சார்,
சொல்லுப்பா.
வியாழக்கிழமை அன்னைக்கு வந்து உக்காந்துருந்தோம்.
நகராட்சி தேர்தலில் இந்த மாதிரி சொல்லுமா.
நகராட்சி நகராட்சியில் வந்து வியாழக்கிழமை அன்னைக்கு உக்காந்துருந்தோம். உக்காந்துருந்தோம்னா அவர் கமிஷனர் இல்லை. நாங்களும் உட்காந்து தர்ணா பண்ணிட்டு போயிட்டோம். சரி, திங்கக்கிழமை இன்னைக்கு வந்திருக்கோம். இன்னைக்கு வந்தோம்னா எங்களை வந்து என்ன இப்படி எங்களுக்கு கோர்ட் ஆர்டர் இருக்குன்னா அந்த இதெல்லாம் எங்களுக்கு தெரியாது, மேலேருந்து வந்தாத்தே நாங்கள் பதில் சொல்லுவோம், அப்போ போங்க நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லி எங்களை மதிக்காமல் வெளியே அனுப்பிட்டு அவர் பாட்டு போயிட்டார். எந்த ஒரு இதுவும் இல்லை. ஏன் வந்தீங்க எதுக்கு வந்தீங்கன்ற மாதிரி அவர் பேசிட்டு போகிறாரு. ம் எங்களுக்கு சேர்மன்ற ஒரு மதிப்பும் இல்லை, மரியாதையும் இல்லை, எந்த இதுவும் இல்லை. வெளியே போங்கன்ற அளவுக்கு அவர் போயிட்டார். எங்களுக்கு மேல இடத்துலேருந்து ப வந்தாத்தே நான் பதில் சொல்லுவேன் அப்படின்றாரு. மேலிடம்னா எப்போத்தே வரும்? இன்னைக்கு கோர்ட் ஆர்டர் வந்து எவ்வளோ நாளாக இருக்குது?
மேலே யாரு? யாரு மேல? மேலே
மேல இடத்துலேருந்து யார் சொல்லணும்? இது வந்து எங்களுக்கு தெரியல, யார் சொல்லணுன்றது தெரியல. அதனால் எங்களுக்கு உடனே எங்களுக்கு இதுக்கு பதில்
நியாயம்.
கோர்ட் கோர்ட்டை தான் நாங்கள் நம்புகிறோம்.
தெரியணும். கோர்ட்டத்தை நாங்கள் நம்பி வந்திருக்கோம். கோர்ட் ஆர்டரத்தை கொண்டு உத்தரவு போட்டாங்க, நாங்கள் அதை நம்பி தான் வந்திருக்கோம்.
உத்தரவு போட்டாங்க.
ஆனால் அதுக்கு மதிப்பே இல்லை. அந்த அந்த கோர்ட் ஆர்டருக்கு மதிப்பே இல்லை. இன்னும் என்ன செய்கிறாங்கன்னு பார்ப்போம். அவங்க சட்ட போராட்டம் தான் இன்னும் இன்னும் சட்ட போராட்டம் தான் பண்ணணும்.
சட்ட போராட்டம்.
இன்னும் என்ன செய்ய முடியும்?
கோர்ட்டுக்கு தான் போகிறோம் மீண்டும் நீதிமன்றம்.
கோர்ட்டுக்கு திரும்ப போகிறோம். ம்.